வானிலை தகவல். தமிழ்நாடு, புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளுக்கான தினசரி vaanilai arikkai. தமிழக உள் மாவட்டங்களில் அநேக இடங்களிலும் கடலோர மாவட்டங்களில் ஒரு சில இடங்களிலும் மழை பெய்துள்ளது. காரைக்கால் பகுதியில் மிக லேசான மழையே பதிவாகியுள்ளது. புதுவையில் வறண்ட வானிலை நிலவிக் கொண்டிருக்கிறது. அடுத்த ஏழு தினங்களுக்கான வானிலை முன்னறிவிப்பு மற்றும் எச்சரிக்கை. தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில் நிலவிய காற்றழுத்த தாழ்வு பகுதி வடகிழக்கு திசையில் நகர்ந்து இன்று காலை எட்டு முப்பது மணியளவில் மத்திய மேற்கு மற்றும் அதனை ஒட்டியுள்ள தெற்கு வங்கக்கடல் பகுதியில் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக நிலவிக் கொண்டிருக்கிறது. இது மேலும் வடகிழக்கு திசையில் நகர்ந்து இருபத்தி நாலு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலின் படி காலை மத்திய வங்கக்கடல் பகுதியில் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெறக்கூடும். அதன் பிறகு இது மேலும் வடகிழக்கு திசையில் நகர்ந்து புயலாக வலுப்பெற்று இருபத்தி ஐந்து ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காலை மத்திய கிழக்கு வங்கக்கடல் பகுதியில் நிலவக்கூடும். அதன் பிறகு இது வடக்கு திசையில் நகர்ந்து தீவிர புயலாக வலுப்பெற்று வங்கதேசம் மற்றும் அதனை ஒட்டியுள்ள மேற்கு கடற்கரையை நோக்கி நகரக்கூடும். கேரளா கடற்கரையை ஒட்டிய தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியிலும் ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகியுள்ளது. இருபத்தி மூணு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலின் படி தமிழ்நாட்டில் ஒரு சில இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதியிலும் இடி மின்னல் மற்றும் பலத்த காற்றுடன் மணிக்கு முப்பது கிலோமீட்டர் முதல் நாற்பது கிலோமீட்டர் வரையிலான லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். இதில் குறிப்பாக கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, கோயம்புத்தூர் மாவட்ட மலைப்பகுதிகள் மற்றும் நீலகிரி மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கன முதல் மிக கனமழையும், ஈரோடு, திருப்பூர், தேனி, திண்டுக்கல், மதுரை மற்றும் விருதுநகர் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழையும் பெய்யும். இருபத்தி நாலு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, தேனி மற்றும் திண்டுக்கல் மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது. இருபத்தி ஐந்து ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தி ஒம்பது ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை தமிழ்நாட்டில் ஓரிரு இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதியிலும் லேசானது முதல் மிதமான மழையே பெய்யக்கூடும். அடுத்த ஐந்து தினங்களுக்கான அதிகபட்சமான வெப்பநிலை பற்றிய முன்னறிவிப்பு. இருபத்தி மூன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தி ஏழு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை அடுத்த ஐந்து தினங்களுக்கு அதிகபட்ச வெப்பநிலை தமிழ்நாடு, புதுவை மற்றும் காரைக்கால் பகுதியில் பொதுவாக இரண்டிலிருந்து மூன்று டிகிரி செல்சியஸ் படிப்படியாக உயரக்கூடும். சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளுக்கான வானிலை முன்னறிவிப்பு. அடுத்த நாற்பத்தெட்டு மணி நேரத்திற்கு வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். அதிகபட்சமான வெப்பநிலை முப்பத்தி ஆறிலிருந்து முப்பத்தி ஏழு டிகிரி செல்சியஸ், குறைந்தபட்ச வெப்பநிலை இருபத்தி எட்டு டிகிரி செல்சியஸ் ஒட்டியே இருக்கக்கூடும். மீனவர்களுக்கான எச்சரிக்கை. தமிழக கடலோர பகுதியில் இருபத்தி மூன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தி ஐந்து நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை குமரிக்கடல் பகுதியில், மன்னார் வளைகுடா மற்றும் அதனை ஒட்டிய தென் தமிழக கடலோர பகுதியில் சூறாவளி காற்று மணிக்கு நாற்பத்தைந்து முதல் ஐம்பத்தைந்து கிலோமீட்டர் வேகத்திலும் இடையே இடையே அறுபத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்திலும் வீசக்கூடும்.
வங்கக்கடல் பகுதியில் இருபத்தி மூன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மற்றும் இருபத்தி நாலு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தென்மேற்கு மற்றும் அதனை ஒட்டிய மத்திய வங்கக்கடல் பகுதியில் சூறாவளி காற்று மணிக்கு நாற்பத்தைந்து முதல் ஐம்பத்தைந்து கிலோமீட்டர் வேகத்திலும் இடையே இடையே அறுபத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்திலும் வீசக்கூடும். அரபிக்கடல் பகுதியில் இருபத்தி மூன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மற்றும் இருபத்தி நாலு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தென்கிழக்கு மற்றும் அதனை ஒட்டிய மத்திய மேற்கு அரபிக்கடல், கர்நாடகா, கேரளா, லட்சத்தீவு, மாலத்தீவு பகுதிகள் மற்றும் அதனை ஒட்டிய தென்கிழக்கு அரபிக்கடல் பகுதியில் சூறாவளி காற்று மணிக்கு நாற்பது முதல் நாற்பத்தைந்து கிலோமீட்டர் வேகத்திலும் இடையே இடையே ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்திலும் வீசக்கூடும். மேற்குறிப்பிட்ட நாட்களில் மீனவர்கள் இப்பகுதிக்கு செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்படுகின்றனர். ஆழ்கடல் மீனவர்கள் இருபத்தி மூன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேதிக்குள் கரைக்கு திரும்புமாறு அறிவுறுத்தப்படுகின்றனர். இருபத்தி நாலு மணி நேரத்தில் பதிவான மழையின் அளவு சென்டிமீட்டரில் அதிகபட்சமாக கடலூர் மாவட்டம் வேப்பூரில் இருபது சென்டிமீட்டர் அளவு மழை பதிவாகியுள்ளது. கடலூர் மாவட்டம் காட்டுமயிலூர் பதினெட்டு சென்டிமீட்டர் அளவும், விழுப்புரம் மாவட்டம் பதினேழு சென்டிமீட்டர் அளவும், கன்னியாகுமரி மாவட்டம் மயிலாடியில் பதினான்கு சென்டிமீட்டர் அளவும், கடலூர் மாவட்டம் லக்கூர், கடலூர் மாவட்டம் தொழுதூர் தலா பதிமூன்று சென்டிமீட்டர் அளவும், ஈரோடு மாவட்டம் குண்டேரிப்பள்ளம், கோயம்புத்தூர் மாவட்டம் வால்பாறை தாலுகா அலுவலகம், சேலம் மாவட்டம் தம்பட்டி தலா பன்னிரெண்டு சென்டிமீட்டர் அளவும், கோயம்புத்தூர் மாவட்டம் வால்பாறை, நீலகிரி மாவட்டம் கொடநாடு தலா பதினோரு சென்டிமீட்டர் அளவும், நீலகிரி மாவட்டம் கொத்தை, ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையம் தலா பத்து சென்டிமீட்டர் அளவும், நீலகிரி மாவட்டம் பில்லிமலை எஸ்டேட், நீலகிரி மாவட்டம் குந்தாபாலம், திண்டுக்கல் மாவட்டம் வேடச்சந்தூர், திண்டுக்கல் மாவட்டம் புகையிலை நிலையம், நீலகிரி மாவட்டம் சொருமுள்ளி தலா ஒம்பது சென்டிமீட்டர் அளவு மழை பதிவாகியுள்ளது. தமிழ்நாடு புதுவையில் ஆங்காங்கே பரவலாகவே எட்டு சென்டிமீட்டர் முதல் ஒரு சென்டிமீட்டர் அளவு மழை பதிவாகி கொண்டிருக்கிறது. அதிகபட்சமான வெப்பநிலை தமிழ்நாடு, புதுவை மற்றும் காரைக்கால் பகுதியில் பொதுவாக இயல்பை விட குறைவாகவே இருந்தது. அதிகபட்ச வெப்பநிலை ஈரோட்டில் முப்பத்தி ஏழு புள்ளி ஆறு டிகிரி செல்சியஸ் பதிவாகியுள்ளது. வானிலை பற்றிய தகவல்களை உடனுக்குடன் அறிந்து கொள்ள நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் உங்களுடைய மாவட்டம் மற்றும் ஊர் பெயரினை நம்முடைய கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்தவும்.